Hi நண்பா, எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் உங்கள் சந்துரு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கு நண்பா. நானும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கேன். ஆப்பிளோட சீப்பஸ்ட் டிவைஸ் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா குளோபலாக லான்ச் பண்ண போகிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா சீப்பஸ்ட்ன்ற பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு லான்ச் பண்ண போகிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா. எனக்கு தெரிஞ்சு ஐம்பதாயிரம் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க எல்லாரும். இவன் எப்படி வைக்கிறான்னு தெரில. ஏன்னா ஐஃபோன் சிக்ஸ்டீனோட ரேட்டு எண்பதாயிரம். எனக்கு தெரிஞ்சு இது ஐம்பதாயிரத்துக்கிட்ட வந்தால் பெட்ரு. சம்டைம் ஆஃபரில் இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர் வரும்போது முப்பத்தாயிரம் அந்த ரேஞ்சுக்கும் ரேட்டு குறைய வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஐம்பதாயிரத்துக்கு லான்ச் பண்ணுவான். ஸோ இதுக்கும் போன வருஷம் லான்ச் பண்ண, அதாவது போன வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் முன்னாடி லான்ச் பண்ண iPhone S E த்ரீக்கும் இந்த எஸ்இ ஃபோருக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது, இந்த சிக்ஸ்டீன் சீரீஸோட கம்பேர் பண்ணும்போது எதெல்லாம் ஈக்குவலாக இருக்குது, எதெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் பெருசாக மாறுதல் பண்ணி ஒரு புதுசாலாம் கொடுக்க மாட்டேன். அரைச்சமாகவே தான் ஒரு நாலு வருஷத்துக்கு அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதில் ஒரு புதுமையாக அரைச்சிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு டிசைன் பின்னாடி பார்க்கும்போது இந்த வட்டம் ரெண்டு கேமரா வரும்னு நிறையா பேர் சொன்னாங்க. நம்மளும் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்போம் ரெண்டு கேமரா எஸ்சி சீரீஸில் வருதுன்னு. ஆனால் இந்த வட்டமும் ஒரே ஒரு கேமரா டிசைன் தான். ஸோ பின்னாடி பார்க்குறதுக்கு ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது என்னடா சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அந்த டச் ஐடி கொடுப்பாங்கல்ல, டச் ஐடி ஃபுல்லாக தூக்கிட்டு ஐஃபோன் ஃபோர்டீன் ஃப்ரண்ட் எப்படி இருந்துச்சு நாச்சோட, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஐடி போயிருக்காங்க. டச் ஐடியை கட் பண்ணிவிட்டு ஃபேஸ் ஐடி பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஸோ இப்போ தான் இப்போ என்ன சிக்ஸ்டீன் சீரீஸ் வந்துருச்சு. இப்போ தான் ஃபோர்டீன் சீரீஸ் டிசைனையே பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு கொண்டு வரான். இன்னும் அந்த டைனாமிக் ஐலாண்ட்லாம் வர்றதுக்கு இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆகும். ஸோ டிசைனில் ஃப்ரண்ட்டு மட்டும் மாறி இருக்குது, பேக் எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான். ஆனால் ஸ்க்ரீன் சைஸ்லாம் கொஞ்சம் கூடியிருக்கு. என்ன ஏதுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஒன் இன்ச்சு, அதே சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் டிஸ்பிளே தான் இதில் ஒன் டுவெண்ட்டி. ஏன்னா அவன் நார்மல் நம்பர் சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுக்க மாட்டான். சிக்ஸ்டீனாக இருக்கட்டும் ஃபிஃப்டீனாக இருக்கட்டும் சிக்ஸ்டீன் ஹெர்ட்ஸ் தான் கொடுத்துருக்கான். பட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அறுபது ஹெர்ட்ஸுக்கான ரெஃப்ரெஷ் ரேட் தான். ஸோ இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இதில் பேட்டரி எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்பயுமே ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டிவைஸுக்கும் பேட்டரி இத்தனை எம்ஏஹெச் கொடுத்துருக்கோன்னு சொல்ல மாட்டான். ஸ்க்ரீன் ஆன் டைமை மட்டும் தான் மென்ஷன் பண்ணுவான். இதில் மற்றபடி லீக்ஸ் எல்லாரும் சொல்கிறதுனா மூவாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. பின்னாடி கேமரான்னு பார்க்கும்போது நாற்பத்தெட்டு megapixel primary with optical image stabilisation. ஆப்பிளை பொறுத்தவரைக்கும் எல்லா இதுலையும் ஓஎஸ் கொடுத்துருவான் அதில் பஞ்சாயத்தில். ஆனால் ஒரே ஒரு கேமரா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கேமரா. இப்போ ஐக்கூ எடுத்துக்கோங்க, ஐக்கூ தேர்ட்டினாக இருக்கட்டும், ஒன் ப்ளஸ் தேர்ட்டினாக இருக்கட்டும். ஸோ ஆண்ட்ராய்டு டிவைஸை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பாருங்க. Google Pixel eight or nine A வரப்போகுது, நைன் ஏ வரப்போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமரா, ஒரு அல்ட்ரா வைடு, ஒரு ப்ரைமரி. என்னடா டே, ஸோ வைத்தறிச்சலாக தான் இருக்குது. ஆனாலும் அவனோட ஸ்டாண்டர்டில் கரெக்டாக தான் இருக்கான். இதுக்கும் ப்ரீ புக்கிங் வந்து பயங்கரமாக நடக்கும். க்யூவில் நின்று வாங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அப்படி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க.
ஸோ அதனால அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதில் மற்றபடி என்னென்னா அலுமினியம் டிசைன். இது வந்து சிக்ஸ்டீன் சீரீஸை கம்பேர் பண்ணும்போது இதுலேயுமே அலுமினியம் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏ எயிட்டீன் பயானிக் சிப், பவர்ஃபுல்லான ஒரு சிப்செட் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சிக்ஸ்டீன் சீரீஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. தாறுமாறாக சிக்ஸ்டீன் சீரீஸுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளும். ஸோ அதில் பஞ்சாயத்தே கிடையாது. அடுத்தபடியாக ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ். இந்த வருஷம் ஆப்பிள் மிகப்பெரிய உருட்டு அப்படின்னா இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ், ஆப்பிள் ஏஐ அப்படி இப்படின்னு சொன்னது தான். ஆனால் சாம்சங்கோட அந்த ஏஐக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி இப்போ ஆப்பிளை கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஏன்டா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்கிற சாம்சங்க்கு ஈடு கொடுக்க முடியுதாடா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் இருக்குது. இருந்தாலும் இதில் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸோட பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதுக்கப்புறம் single forty eight main camera, Apple design, five G chip. அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா டைப் சி போர்ட்டோட தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனு வரப்போகுது. நல்ல வேளை ஐஃபோன் ஃபோர்டீன் மாதிரி லைட்னிங்கோட வந்து லான்ச் பண்ணுறேன்னு பண்ணாமல் டைப் சி கொடுத்தான். அதுக்கான காரணம் யூரோப் கண்ட்ரீஸில் இவங்க வாங்கின செருப்படி தான். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா டைப் சியோட இருக்குது. இல்லாட்டி அதே ஐஃபோன் பாடி ஏடு, ஐஃபோன் ஃபோர்டீன் பாடி ஏடு லைட்டாக பட்டிட்டிங்க அடிப்பார், இதான் iPhone S E four launch பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு லைட்னிங் போர்ட்டோடய பார்த்தீங்கன்னா லான்ச் ஆயிருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இதில் என்னப்பா புதுமையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி ஃபோரில் உங்களுக்கு forty eight megapixel primary camera வந்து வருது. Six point one inch display size, அதாவது எஸ்சி த்ரீயை கம்பேர் பண்ணும்போது எஸ்சி ஃபோரோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் ஏ எயிட்டீன் பயானிக் சிப்போட வருது. ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்சி த்ரீக்கும் எஸ்சி ஃபோருக்குமான வித்தியாசங்கள். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோன் வாங்குவீங்களான்னு கேட்டால் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஆஃபரில் iPhone fifteen ஐம்பதாயிரூவாய்க்கு வரலாம், ஐஃபோன் சிக்ஸ்டீன் ஒரு அறுபதாயிரூவாய்க்கு வரலாம். ஸோ அப்படி வாங்கிட்டு போயிருங்க. யாரும் தயவு செஞ்சு இந்த எஸ்சி வாங்கிடாதீங்க. ஏன்னா அதோட ஆரம்பம்லேயே ஐம்பதாயிரம், ஆஃபரில் இது ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு வருதுன்னா ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைமாக ஆப்பிள் புதுசாக புது சிப்செட்டு, புது லேட்டஸ்ட் அப்டேட்லாம் கிடைக்கணுன்றவங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த ஃபோனை போகலாம். பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா குளோபலாக லான்ச் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் கெஸ் பண்ணுறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. லான்ச் ஆகட்டும் என்ன ஏதுன்ற பார்ப்போம். இது கூட மேக் புக் சீரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பை பை.